பாகிஸ்தானுக்கு எதிரான சண்டையில் நம் வெற்றியை கொண்டாடும் வகையிலும் நம் வீரர்களின் வீரத்திற்கும் தியாகத்திற்கும் பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையிலும் தமிழகத்தில் பாஜகவினர் பாராட்டு பொதுக்கூட்டங்களையும் பேரணிகளையும் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் மாவட்ட தலைவர் ராஜபாண்டியன் தலைமையில் நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட பொதுச் செயலாளர் வினோத்குமார், மாவட்ட துணைத் தலைவர் மோகன்தாஸ், பெரியகுளம் நகர் தலைவர் திவ்யா, முன்னாள் மண்டல் தலைவர் தவராஜா, முன்னாள் மாநில கூட்டுறவு பிரிவு செயலாளர் சிவக்குமரன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் பி சி பாண்டியன், வெங்கடேசன், லோகன்துரை மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக பெரியகுளத்திலிருந்து செய்தியாளர் முத்துப்பாண்டியன் பாலா.